டூடி என்டர்டைன்மெண்ட் வழங்கும் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் வெற்றி நடை போடுகிறது ப்ளூ ஹில் புரொடக்ஷன் தயாரிப்பில் பிரபுதேவா மற்றும் சன்னி லியோன் நடிப்பில் பெட்டராப் வெற்றி நடை போடுகிறது வணக்கம் ஒவ்வொரு மாதமும் மாதத்தினுடைய கடைசி ஞாயிற்றுக்கிழமை என்று மன் கி பாத் என்கின்ற மனதின் குரல் நிகழ்ச்சி பாரத பிரதமர் மோடி அவர்கள் அதில் உரையாற்றுவார் இன்று பத்தாண்டுகளை மனதின் குரல் நிகழ்ச்சி நிறைவு செய்கிறது நாடு முழுவதும் இந்த மனதின் குரல் நிகழ்ச்சியை ஒவ்வொரு பகுதியிலே இருக்கக்கூடிய மக்கள் அது தொலைக்காட்சி வாயிலாகவும் ரேடியோ வாயிலாகவும் அலைபேசி வாயிலாகவும் கூட கோடிக்கணக்கான மக்கள் பார்க்கிறார்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் இந்த நிகழ்ச்சியினுடைய முக்கியத்துவம் என்பது ஏதோ ஒரு குக்கிராமத்தில் ஏதோ ஒரு மூலையில் ஒரு சாதாரண குடிமகன் செய்கின்ற ஒரு நல்ல சிறந்த செயல் என்பது உலகம் முழுவதும் சென்று சேர்கின்ற விதத்திலே அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாட்டினுடைய பிரதமர் அதை பற்றி குறிப்பிட்டு உரையாற்றுகிறார் எனக்கே வந்து தனிப்பட்ட முறையிலே தெரியும் எத்தனையோ நபர்கள் செய்கின்ற மிகச்சிறந்த சேவைகள் அவர்களுடைய கண்டுபிடிப்புகள் மனித குலத்திற்கு அவர்கள் ஆற்றுகின்ற பணிகள் என்று இதுவரை நமக்கு அருகில் இருக்கின்ற மனிதர்கள் செய்கின்ற செயல் கூட அவருடைய மனதின் குரல் நிகழ்ச்சியின் வாயிலாக நாம் கேட்டறிந்திருக்கிறோம் குறிப்பாக கோவை மாவட்டத்தில் பல்வேறு நபர்களை பற்றி நிகழ்வுகளை பற்றியெல்லாம் கூட மனதின் குரல் நிகழ்ச்சியில் பாரத பிரதமர் இருக்கிறார் அதற்கு இந்த பகுதியை சார்ந்தவர்கள் என்கின்ற முறையிலே எங்களுடைய நன்றியை அவருக்கு தெரிவிக்கிறோம் நானே பல்வேறு முறை மிகச்சிறந்த செயல்களை செய்தவர்களை பற்றியெல்லாம் பிரதமருடைய அலுவலகத்திற்கு அனுப்பியிருக்கிறேன் அதை பற்றி அவர் குறிப்பிட்டும் பேசியிருக்கிறார் இன்று மனதின் குரல் நிகழ்ச்சியோடு கூட பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினர் சேர்க்கையினுடைய அந்த பணிகளை இன்று ஒரு சிறப்பு தினமாக எடுத்துக்கொண்டு மனதின் குரல் நிகழ்ச்சியை கேட்கின்றவர்கள் புதிதாக கட்சியில் இணைகின்றவர்களுக்கெல்லாம் சிறப்பான நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் இதோ இன்று கூட கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியிலே ராமநாதபுரம் பகுதியில் சம்பூர்ணா அப்படிங்கிற எங்களுடைய பூத்தினுடைய தலைவர் அவருடைய வீட்டில் அவருடைய தெருவில் எல்லாம் இன்று மனதின் குரல் நிகழ்ச்சியும் கேட்டுவிட்டு கட்சியிலேயும் உறுப்பினராக இணைந்திருக்கிறார்கள் இவையெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதற்கான அறிகுறி ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடிய சாதாரண குடும்பத்து பெண்கள் எல்லாம் கூட இன்று பாரதிய ஜனதா கட்சிக்கு வருகிறார்கள் அவர்களுடைய வீட்டையே ஒரு அலுவலகமாக மாற்றுகிறார்கள் அவர்கள் அருகில் இருப்பவர்களை எல்லாம் அழைத்து உறுப்பினராக்குகிறார்கள் என்றால் அமைதியான ஒரு மாற்றம் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமாக நடந்து கொண்டே இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி ஜனநாயக ரீதியான கட்சி எங்களுடைய தேசிய தலைவர்கள் எல்லாரும் கூட ஒரு முறை அல்லது மேக்ஸிமம் இரண்டு முறை தான் தலைவராக ஒரு பொறுப்பிலே இருக்க முடியும் எங்கள் பகுதியில் கூட ஒரு மண்டல் தலைவர் இருக்கார் ஆறு வருஷம்தான் அவர் தலைவராக இருக்க முடியும் அந்த மாதிரி எங்களுடைய கட்சியிலே ஒரு குறிப்பிட்ட காலம் என்பதும் கட்சியில் சாதாரணமாக உறுப்பினராக இருப்பவர்கள் கூட ஒரு உயர்ந்த பொறுப்புக்கு வர முடியும் என்பதை இன்றும் நிரூபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி ஒரு சாதாரண கட்சியினுடைய உறுப்பினர் நாளை மத்திய மந்திரி ஆவதற்கும் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஆவதற்கும் வாய்ப்பிருக்கக்கூடிய ஒரு கட்சி இருக்குமென்றால் இந்தியாவிலேயே அது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் என்று தமிழகத்தில் பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று மாலை துணை முதல்வராக முதலமைச்சருடைய மகன் இப்போது விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கின்ற திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்க இருக்கிறார் என்கின்ற அறிவிப்பு வந்திருக்கிறது இது கூடவே நானூறு நாட்களுக்கு மேலாக வெற்றிகரமாக தியாகியாக திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு இருந்து எப்படியெல்லாம் வேலை வாங்கி கொடுப்பதற்காக பணம் வாங்கினோம் ஆனால் அவர்கள் புகார் கொடுத்தவுடன் அந்த பணத்தை திருப்பி கொடுத்தோம் என்று கூறிய ஒரு முன்னாள் மந்திரி மீண்டும் அமைச்சராக இருக்கிறார் என்கின்ற செய்தியும் பார்க்கிறோம் திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பாக திராவிட மாடல் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள் அதற்கு அவர்கள் சமூக நீதி சமத்துவம் பெரியாரிய சிந்தனை என்று பல்வேறு டெஃபினேஷனுக்கு அது விளக்கத்தை சொல்கிறார்கள் ஆனால் திராவிட மாடல் என்றால் எங்களை பொறுத்தவரை நாங்கள் பார்ப்பது வாரிசு அரசியல் குடும்ப அரசியல் ஊழல் அரசியல் ஊழலுக்கு துணை போகின்ற அரசியல் தன்னுடைய மந்திரி சபையிலே மூன்றில் ஒரு பங்கு அமைச்சர்கள் ஊழல் குற்றச்சாட்டிற்கு ஆளானவர்களை வைத்துக்கொண்டு கொண்டு மாநிலத்தினுடைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியை தருகிறேன் என்று எப்படி சொல்ல முடியும் இன்று மாநிலத்தினுடைய ஒரு அமைச்சர் சொல்கிறார் வாரிசு இல்லாதவர்கள் வாரிசு அரசியலை பற்றி பேசுகிறார்களாம் திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு காலத்தில் ஜனநாயக ரீதியான கட்சியாக இருந்தது உட்கட்சி ஜனநாயகத்தை போற்றி பாதுகாக்கின்ற ஒரு இயக்கமாக அந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது எளிய மனிதர்கள் கூட அந்த கட்சியிலே ஒரு உயர்ந்த பொறுப்பிற்கு வருவதையெல்லாம் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக சாதாரணமாக பார்க்க முடிந்தது இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக உழைத்தவர்கள் எல்லாம் எங்கோ ஒரு ஓரத்தில் இருக்கிறார்கள் ஒரு குடும்பத்தில் பிறந்த ஒரே காரணத்திற்காக அந்த குடும்பத்தினுடைய வாரிசுகள் மட்டுமே மாநிலத்தினுடைய முதலமைச்சர் பொறுப்புக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் இதுதான் திராவிட மாடலா மாநிலத்தினுடைய முதல்வர் திரு மு ஸ்டாலின் அவர்கள் அவரும் ஒரு துணை முதல்வராக இருந்து வந்தவர் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள் தன்னுடைய வயது மூப்பின் காரணமாக தன்னுடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு இன்றைய முதலமைச்சரை அன்று துணை முதல்வராக்கினார் ஆனால் இன்று துணை முதல்வருக்கான அவசியம் ஏன் வந்திருக்கிறது மாநிலத்தினுடைய முதல்வர் இதற்கென காரணத்தை சொல்ல வேண்டும் எதற்காக இந்த புதிய பொறுப்பு உங்களுடைய அமைச்சருக்கு உங்களுடைய மகனுக்கு மகன் என்கின்ற ஒரு காரணத்தை தவிர துணை ஆக்குவதற்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வேறு ஏதோனும் தகுதிகள் உண்டா சட்டப்பேரவையிலே நானும் ஒரு உறுப்பினர் பார்த்து கொண்டிருக்கிறேன் ஒரு இளைஞருக்கு வாய்ப்பு தர வேண்டும் என்றால் உங்கள் கட்சியிலேயே ஏன் திரு அன்பில் மகேஷ் இருக்கார் நம்ம சின்சியராக இப்போது அசம்பளியில் உட்காந்து கரெக்டாக பதில் சொல்லிட்டு இருக்கார் இல்லை இன்னும் கூட ஒரு சீனியர் வேணும் அனுபவம் வேணும் திரு டிஆர்பி ராஜா இருக்கார் எல்லாம் கூட உங்களால் துணை முதல்வர் ஆக்க முடியவில்லை ஏன் எல்லாவற்றிற்கும் மேலாக தமிழகத்திலே பட்டியலினத்தை சார்ந்த மக்கள் இத்தனை கோடி மக்கள் இருக்கிறார்களே உங்களுடைய திராவிட மாடல் ஆட்சியிலே ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவருக்கு துணை முதல்வர் பதவியை கொடுக்க மறுப்பது ஏன் இதுதான் திராவிட மாடலா பட்டியலினத்தை சார்ந்த அமைச்சர்கள் என்ன இலாக்காக்கள் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது இன்றைக்கு திருமதி கல்வெளி அவர்களுக்கு மனித வளத்துறை ஒதுக்கப்பட்டிருக்கிறது ஒரு பெண்மணி என்கின்ற முறையிலே அது முதல் முறை எம்எல்ஏவான அந்த பெண் அமைச்சருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஆனால் மிக உயர்ந்த பொறுப்புகள் மிக முக்கியமான துறைகள் எல்லாம் ஏன் பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கு ஒதுக்கப்படுவதில்லை உங்களுடைய கூட்டணி கட்சியாக இருக்கின்ற எத்தனையோ கட்சிகள் இருக்கிறார்கள் தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இருக்கின்ற அந்த கட்சிகளுக்கு அதிகாரத்தில் பங்கு இல்லையா பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே ஆட்சிக்கு வந்தபோது எங்களுக்கு தனிப்பெரும்பான்மை இருந்தது ஆனாலும் கூட எங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய கட்சியினுடைய தலைவர்களை எல்லாம் மத்திய அமைச்சரவையிலே இடம் கொடுத்து இது அனைவருக்குமான அரசாங்கம் என்று காட்டினார் பிரதமர் மோடி அவர்கள் சமத்துவம் சமூக நீதி இவற்றையெல்லாம் குழிதோண்டி தோண்டி புதைத்துவிட்டு திராவிட மாடல் என்கின்ற ஒற்றை சொல்லிலே திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தினுடைய தவறுகளையும் தோல்விகளையும் மறைப்பதற்காக இன்று புதிய அமைச்சர்கள் என்கின்ற பெயரிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு மக்களை ஏமாற்றுவதற்காக ஒரு நாடகத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த தமிழகத்து மக்கள் வரக்கூடிய காலத்தில் திராவிட மாடல் அரசுக்கு எதிராக தங்களுடைய எண்ணத்தை செயல்பாடுகளை வலுவாக்குவதற்கு பாரதிய ஜனதா கட்சி தொடர்ச்சியாக இதை பற்றியெல்லாம் பிரச்சாரம் மேற்கொள்வோம் தமிழகம் என்பது இந்தியாவிலேயே அதிகமான கல்வியறிவு பெற்ற மாநிலம் மிகச்சிறந்த தொழில்துறையை பெற்றிருக்கின்ற மாநிலம் இதற்கெல்லாம் பல்வேறு வரலாற்று காரணங்களும் உண்டு சமூக சீர்திருத்த பெரியோர்கள் நூற்றாண்டுகளாக இந்த மண்ணிலே இருந்து பணி செய்தார்கள் அதனுடைய பலனையெல்லாம் தமிழகம் அனுபவித்து கொண்டிருக்கிறது ஆனால் அரசியல் ரீதியாக பார்த்தால் தொடர்ச்சியாக இம்மாதிரியான குடும்ப அரசியலுக்கு அங்கே அந்த கட்சியிலே புதிதாக சேர்கின்ற இளைஞருக்கு எந்த வாய்ப்பும் கிடையாது இன்று மாநிலத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் சொல்கிறாரே வாரிசு இல்லாதவர்கள் வாரிசு அரசியலை பற்றி பேசுகிறார்கள் என்று அப்போது திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் என்ன சம்பந்தம் வாரிசு அரசியல்தான் இருக்கும் என்றால் உங்கள் கட்சியிலே ஜனநாயகம் இருக்கிறதா புதிதாக சேர்கின்ற இளைஞர்களுக்கு நீங்கள் சொல்கின்ற செய்தி என்ன மாவட்ட செயலாளரோட பையன் எம்பி ஆகலாம் திரும்பவும் அமைச்சராகலாம் மாநிலத்தில் ஒரு முதல் குடும்பத்தை சார்ந்தவர்கள் முக முக்கியமான பொறுப்பிற்கு வரலாம் சாதாரண எளிய தொண்டர்கள் எப்போதும் எளிய தொண்டர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் அமைச்சர் சொல்கின்ற நீதியாக பாரதிய ஜனதா கட்சி தொடர்ச்சியாக குடும்ப அரசியலுக்கும் ஊழல் அரசியலுக்கும் எதிராக மக்களிடையே எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் எடுத்து சொல்வோம் இதுவரை சிறையிலே இருந்த ஒருவர் நிபந்தனை ஜாமீனில் வெளிவந்திருக்கிறார் இந்த மாதிரி இன்னும் கூட அமைச்சர்கள் அமைச்சர்களை வைத்துக்கொண்டு கொண்டு ஆட்சி நடத்துகின்ற ஒரு முதலமைச்சர் எப்படி நேர்மையான ஆட்சியை தமிழகத்தில் கொடுக்க முடியும் ஒன் தேர்ட் ஆஃப் மாநிலத்தினுடைய முதல்வர் தமிழக மக்களுக்கு இதைவிட பெரிய துரோகத்தை செய்ய முடியாது நேற்று வரை குற்றவாளியாக சிறையிலே இருந்த ஒருவர் இன்று மாநிலத்தினுடைய ஒரு அமைச்சராக மாறுகிறார் என்றால் அவருக்கு எதிராக புகார் அளித்தவர்கள் எப்படி நியாயமாக அந்த விசாரணைக்கு ஒத்துழைப்பார்கள் எப்படி பயமின்றி நீதிமன்றத்துக்கு வந்து பேசுவார்கள் இவற்றிற்கெல்லாம் மக்களுடைய இந்த எண்ணங்களுக்கெல்லாம் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் பதிலளிக்க வேண்டும் உங்களுக்கு விசுவாசமாக இருக்கிறார் உங்கள் குடும்பத்திற்கு தேவையானவற்றை செய்து தருகிறார் என்பதற்காக சாதாரண ஒரு இளைஞர்கள் அரசு வேலை பெறுவதற்காக அவர்களிடம் பணம் வாங்கி கொண்டு ஒரு குற்றவாளியாக இருக்கக்கூடிய நிபந்தனை ஜாமீனில் வந்தவுடன் அவரை அழகு பார்ப்பீர்களா அவருக்கு தியாகி பட்டம் சூட்டுவீர்களா இதுதான் உங்களுடைய திராவிட மாடல் அரசாங்கமா எங்களுடைய இந்த கேள்விகளை எல்லாம் மக்கள் முன்பாக நாங்கள் எடுத்து செல்வோம்

எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்புகளை இந்த கட்சியில் கொடுக்க முடியும் நாங்கள் இன்னைக்கு வந்து யார் கட்சியில் சேர்ந்தாலும் அவங்க இந்த நாட்டினுடைய பிரதமர் ஆவதற்கூட வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்கிற ஒரே கட்சி இன்னைக்கு பிஜேபி மட்டும்தான் அதனால் நிச்சயமாக இதனுடைய தாக்கம் இருக்கும் தமிழகத்தினுடைய இளைஞர்களுக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் சொல்கின்ற செய்தி என்பது இதுதான் எங்கள் குடும்பத்தில் பிறந்தால் முதல் சார் இல்லைனா இந்த கட்சி குழைச்சாலும் சரி மக்களுக்கு குழைச்சாலும் சரி எங்களோட கருணையில் ஏதோ நாங்கள் இதை கொஞ்சத்துக்கு கொடுக்குறோம் இதுதான் அவர்களுடைய அரசியல் மீது வருகின்ற விமர்சனங்கள் கட்சிக்காரங்க ஏத்திருக்காங்க தமிழக மக்கள் ஏத்திருக்காங்கன்னு எப்படி சொல்ல முடியும் கரெக்ட் ஹி ஐ எம் நாட் டினை ஹிஸ் ப்ரிராகேட்டிவ் இன் அப்பாயிண்டிங் ஹிஸ் மினிஸ்டரியல் கொலீக்ஸ் ஐ எம் நாட் டிஸ்பியூட்டிங் தட் பட் நாங்கள் மாறல ஒரு கொஸ்டின் உங்கள் முன்னால் வைக்கிறோம் அதே கட்சியில் உங்கள் பக்கத்தில் ஐம்பது வருஷத்துக்கு மேலே எம்எல்ஏவாக இருக்கின்ற அமைச்சராக இருக்கின்ற திரு துரைமுருகன் அவர்களுக்கு இல்லாத ஒரு தகுதி திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்திருக்கு இல்லை அந்த கட்சியில் நீண்ட வருடங்கள் அனுபவம் அல்லது பணி செய்தது இந்த மாதிரி எந்த தகுதியின் அடிப்படையில் அவர் துணை முதல்வர் ஆக்குகிறார் என்கின்ற மக்களுடைய கேள்வியை நாங்கள் வைக்கிறோம் அதனால தான் சொல்கிறேன் இந்த அரேபியன் கண்ட்ரீஸ்லாம் குதிரை பந்தயம் நடக்கும் அங்கே குதிரையை ஓட்டி அந்த பந்தயத்தில் வரும்போது முதல் குதிரை அப்படிங்கிறது ராஜாவோட குதிரையாக தான் இருக்கணுமா அந்த முதல் குதிரையை தாண்டி வேறு யாராவது குதிரை போனால் கூட இழுத்து பிடிச்சிக்கணுமா ஏன்னா முதல் குதிரை ராஜாவோட குதிரையாக இருக்கணும் அந்த காலத்தில் இப்போ என்ன மாறி இருக்குன்னு எனக்கு தெரியல நான் படித்ததை சொல்கிறேன் அந்த மாதிரி இங்கே முதலமைச்சர் துணை முதலமைச்சர் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு குடும்பத்திற்கு சார்ந்ததாக இருக்கிறது அதனால் இது குடும்ப அரசியல் இது வாரிசு அரசியல் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம் இங்கே பாருங்க இது தகுதி அப்படிங்கிற அடிப்படையில் அல்ல தகுதி அப்படிங்கிறத தாண்டி அங்கே மகன் என்கின்ற தகுதி முக்கியத்துவம் பெறுகிறது அதனால் அதை சொல்கிறேன் என் மீது வரும் விமர்சனங்களுக்கு என் பணி மூலம் நான் பதில் சொல்வேன் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி செய்யட்டும் பணி செய்கிறார் மக்கள் அதை வந்து அதுக்கு அவங்க வந்து என்ன மாதிரி பதிலளிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம் இல்லை தப்புன்னு நான் சொல்ல வரல நான் எகைன் ஐ எம் ரிட்டரியேட்டிங் chief minister is having every right to appoint his ministerial colleagues i am not disputing his right but morally i am asking the question whether he is right in appointing his son as a deputy cm since other his ministerial colleagues are having a very long experience in the party as well as the government why that opportunity is being denied to his party members senior members and as well to the alliance partners that too more importantly what i am 2D Entertainment வழங்கும் கார்த்தி மற்றும் மரவின் சுவாமி நடிப்பில் அழகன் வெற்றி நடை போடுகிறது ஹில் ப்ரொடக்ஷன் தயாரிப்பில் பிரபுதேவா